ஐபிஎல்ல மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் டீம்ல ஒண்ணுதான் மும்பை இந்தியன்ஸ். இது வரைக்கும் அஞ்சு டிராபி அடிச்சிருக்காங்க. போன வருஷம் ரோஹித் சர்மா கிட்ட இருந்து HARDIK PANDYA கிட்ட கேப்டன்சி கொடுக்கப்பட்டுச்சு. அப்போல இருந்து இப்போ வரைக்கும் HARDIK PANDYA கேப்டன்சில சீனியர் பிளேயர்ஸ் யாருமே சொல்லிக்கிற மாதிரி ஆடல. இந்த சீசன்ல மும்பை இந்தியன்ஸ் அஞ்சு மேட்ச்ல நாலு தோல்வி, ஒரு வெற்றி மட்டும்தான். இதனால பாயிண்ட்ஸ் டேபிள்ல எட்டாவது பிளேஸ்ல இருக்காங்க மும்பை இந்தியன்ஸ். மும்பை இந்தியன்ஸ் டீமோட தோல்விக்கு ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ் இவங்க தான் காரணம்னு ஃபேன்ஸ் எல்லாம் சொல்றாங்க. HARDIK PANDYA Mumbai Indians டீமுக்கு கேப்டன்சி பண்றது இவங்களுக்கு பிடிக்கல. அதனால தான் வேணும்னே ரன் அடிக்க மாட்டாங்க, வேணும்னே அவுட் ஆயிட்டு போறாங்கன்னு சோசியல் மீடியாஸ்ல வைரல் ஆயிட்டு வருது. இது உண்மையான தெரியல. இருந்தாலும் HARDIK PANDYA தன்னால முடிஞ்ச அளவுக்கு ரன்ஸும் விக்கெட்டும் எடுத்து தான் தராப்புல. எல்எஸ்ஜி மேட்ச் தோல்விக்கு அப்புறம் HARDIK PANDYA கண்ணீர் விட்டு அழுதிருக்காரு. ஒருவேளை இதுதான் காரணமா இருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே அந்த சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போங்கய்யா, குறைஞ்சா போக போறீங்க.